மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படி கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 8-1-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. கொஞ்சம் அதிக நேரம் நான் பேசியிருப்பேன், ஏன்னா அவ்வளோ விஷயம் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. இந்த புதிய புயல் பற்றிய பல்வேறு விதமான கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்லியிருக்கேன். மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாருக்கும், நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா அனைத்து கேள்விகளுக்கும் நான் வந்து இந்த அறிக்கையில் பதில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. ஒரு 5 நிமிஷம், ஒரு 7 நிமிஷம் மேலே இந்த வீடியோ இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு மிக அருகே தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கைக்கு கொஞ்சம் மிக அருகில், இலங்கையிலிருந்து சுமார் ஒரு 200 கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா குளிர்காற்று தான் இதுக்கு வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. குளிர்காற்றும் வருது, அப்புறம் பசிபிக் பெருங்கடல் காற்றும் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து ஓரளவிற்கு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று இப்போ லைட்டாக வருது. இப்போ 3 விதமான காற்று இந்த புயலுக்கு கிடைக்கிது. 3 விதமான காற்று இந்த புயலுக்கு கிடைக்கிது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, குளிர்காற்று மட்டுமே நுழைந்திருந்தால் மழை தராது. குளிர்காற்றுமே வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா மழை தராது. இப்போ வந்து இந்த பசிபிக் பெருங்கடல் காற்றும் ஓரளவிற்கு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று இப்போ வந்துக்கிட்டு இருக்குது என்பதனால நம்ம தமிழகத்திற்கு ஒரு சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக மழை இருக்குது, அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்லியிருந்தோம், ரெட் அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக அறிவிக்கப்படும். நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து கண்டிப்பாக அறிவிக்கப்படும். சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லுவாங்க, நம்ம சொல்லியிருக்கோம். அறிவித்ததுபடி இப்போ வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் கிட்டத்தட்ட ஒரு 4-3 மாவட்டங்களை 5, இது வரைக்கும் 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கையின்படி ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்து நம்ம டெல்டா மாவட்டங்களுக்கும் நம்ம தென் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், நம்ம டெல்டாவோட சில மாவட்டங்களில் சில பகுதிகளில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், கண்டிப்பாக ரெட் அலர்ட் எச்சரிக்கை இருக்குது. அதி கனமழை கூட சில நேரங்களில் பதிவாகலாம். அதி கனமழை, அதி தீவிர கனமழை கூட சில மணி நேரங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, புதுச்சேரிக்கு தெற்கே கவனமாக இருங்க. புதுச்சேரிக்கு தெற்கே குறிப்பாக நம்ம டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்ட மக்களும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்பொழுது வலுப்பெற்றிருக்கிறது. இது கண்டிப்பாக இலங்கை தான் கரை கடக்க போகுது. முல்லைத்தீவு அப்படி இல்லைன்னா யாழ்ப்பாணம் அருகே இது வந்து ஒரு சிறு புயலாக கரை கடப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இது வந்து சிறு புயலாக கரை கடக்கும் பொழுது மணிக்கு 70 முதல் 85 கிலோமீட்டர் மேலே வட இலங்கையில் பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இலங்கையை பாதிக்கப்படும் நினைக்கிறேன். இலங்கையில் ஒரு வட இலங்கை கண்டிப்பாக இந்த புயலால் பாதிப்பு இருக்கிறது. இது வந்து வட இலங்கை கடந்து தான் நம்ம தமிழகம் வரும் என்பதனால தமிழகத்தில் கரை கடக்காது. கேட்டுக்கோங்க, தமிழகத்தில் கரை கடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது தமிழக கரை கடக்க கொஞ்சம் முயற்சி பண்ணும். இருந்தாலும் தமிழகம் வழியாக வரக்கூடிய குளிர்காற்று இதை வந்து தடுக்கும். ஏன்னா இது வந்து தமிழகம் வழியாக அதிகமான நீராவி காற்றும் கிழக்கு திசை காற்றும் இதுக்கு வந்து புயலுக்குள்ளே போகணும். ஆனால் இது வந்து புயலுக்குள்ளே இந்த சிறு புயல் வட இலங்கை நெருங்கப்படும் பொழுது வடகிழக்கிலிருந்து இந்த சுழலுக்கு நம்ம தமிழகத்திலிருந்து தரை பகுதி வழியாக குளிர்காற்று உலருக்கு உள்ளே போய் இந்த புயலை எதிர்க்கும். இது நீ வந்து வரவிடாமல் நம்ம தமிழகத்தில் தரை மீது ஏற விடாமல் தடுக்க போகுது. இது எப்படி இருந்தாலும் வட இலங்கை கடப்பது உறுதிங்க. வட இலங்கை வழியாக அது அப்படியே குமரிக்கடல் வழியாக அது அப்படியே திருவனந்தபுரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக அது அப்படியே திருவனந்தபுரம் வழியாக மேற்கு நோக்கி போக போகுது. இதுதான் இதோடைய பாதை. டெல்டா அருகே கரை கடக்க வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா டெல்டா அருகே கரை கடந்தாலும் அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மட்டும்தான் கரை கடக்கும். புரிஞ்சுக்கோங்க, காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் கரை கடக்கும் தவிர புயலாக கரை கடக்க வாய்ப்பு கம்மி. புயலாக எங்கே கரை கடக்கும்னு கேட்டிங்கன்னா வட இலங்கை யாழ்ப்பாணத்தில் புயல் வந்து கரை கடப்பது உறுதி. தாழ்வு மண்டலமாக பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வட இலங்கையில் கரை கடந்து அதை அப்படியே நம்ம நோக்கி லைட்டாக வந்து அப்படியே ஒரு டேர்ன் பண்ணி அதை அப்படியே குமரிக்கடல் வழியாக அதை அப்படியே அரபிக்கடலுக்கு போக போகுது. இதனால் நம்ம பக்கத்தில் தான் வந்துட்டு போகும். இதனால் அதிக கனமழை ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த சுழல் வந்து நம்ம பக்கத்தில் வந்துட்டு தான் போகும். ஆனால் நம்ம திருச்சி, தஞ்சாவூர், கரூர் மாவட்டம் வழியாக போக வாய்ப்பு கம்மி. போனாலும் ஒரு தாழ்வு பகுதியாக போக வாய்ப்பு இருக்குது, அதுவும் கம்மி தான். ஏன்னா குளிர்காற்று வந்து அவ்வளவு சீக்கிரமாக வந்து இது கரை கடக்க விடாது. இது கரை கடக்க எங்கே விடும்னா யாழ்ப்பாணம் அப்படி இல்லைன்னா முல்லைத்தீவில் தான் கரை கடந்து இதே மாதிரி குமரிக்கடல் நோக்கி பயணிக்க மற்றும் அரபிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து கவனமாக கேளுங்க. இதனால் மழை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மிக அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தீவிரமான மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப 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 கவனமாக இருங்க. அதே போல் திருவண்ணாமலைக்கு வடக்கே மழை இருக்கும். சித்தூர், வேலூர், திருவண்ணாமலை, சென்னை, அதே போல் காஞ்சிபுரம், நம்ம சென்னை மாநகர பகுதி, பழவேற்காடு, பொன்னேரி, வட மாவட்டங்களில் சில மணி நேரங்கள் கனமழை பதிவாகும். சில மணி நேரங்கள் மட்டுமே விட்டு விட்டு கனமழை பதிவாகும். ஆனால் அதிக நேரம் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே பல மணி நேரங்கள் கனமழையும் பல மணி நேரங்கள் மிக அதிக கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருநெல்வேலி, சிவகாசி, மதுரை, திண்டுக்கல் இங்கெல்லாம் மழை பெய்வது உறுதி. காரைக்குடி, ராமநாதபுரம், அதே போல் ராமேஸ்வரம் தீவு, நாகர்கோவிலில் கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. திருநெல்வேலி, அதே போல் கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கும் அந்த சுழற்சி மேற்கு நோக்கி நகர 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 மேற்கு மாவட்டங்களில் மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு இங்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீலகிரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், மேட்டூர், சேலம், ஈரோடு, அதே போல் அந்த சத்தியமங்கலம், கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, வால்பாறை, பாலக்காடு கணவாய் பகுதியிலும் கனமழை பதிவாகலாம். கேரளாவிற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்தால் கண்டிப்பாக கேரளாவிற்கும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. மதுரை, சிவகாசி, தேனி மற்றும் வால்பாறை பல்வேறு இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மிக கனமழை பதிவாகுவது உறுதி. திருச்சி இதில் வந்து அதிக கவனத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, திருவாரூர் டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப அதிக கவனமாக இருங்க. கண்டிப்பாக அதீத கனமழை பல்வேறு இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ரெட் அலர்ட் எச்சரிக்கை எப்போ கொடுத்தாச்சு. ரெட் அலர்ட் எச்சரிக்கை நம்முடைய சேனல் சார்பாக தற்பொழுது கொடுக்கப்படுகிறது. டெல்டாவிற்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை நம்ம டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் ரெட் அலர்ட் கொடுக்குறோம். அதே போல் நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதும் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்குறோம். அதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் மேற்கு மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். வேலூர், காஞ்சிபுரம், சென்னை இங்கெல்லாம் மழை பெய்வது உறுதி. புதுச்சேரிக்கு தெற்கே வலுவான மழை இருக்குது. புதுச்சேரிக்கு தெற்கே டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை பதிவாகுவது உறுதி. தற்போது இலங்கைக்கு மிக அருகே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் வட இலங்கை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வட இலங்கை மற்றும் தெற்கு டெல்டா நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தெற்கு டெல்டா என்றால் கரை கடக்காது. வட இலங்கை கரையை கடந்து அது அப்படியே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இது நம்ம தமிழகம் நெருங்க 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 இது படிப்படியாக வீரியம் குறையும், செயலிழக்கும். இதனால் குளிர்காற்று நம்ம தமிழகம் வழியாக தரைப்பகுதி வழியாக போகும் என்பதனால் இது வந்து ஒரு புயல் என்ற நிலை இல்லாமல் புயல் வட இலங்கை வரைக்கும் புயலாக வரும். இது நம்ம கரையை கடப்பதற்கு கொஞ்சம் முயற்சிக்கும் போது தமிழக கரையை கடக்க இது வந்து முயற்சி பண்ணும்போது இது முற்றிலுமாக செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்க போகுது. இதனால் எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு மழை தரக்கூடிய ஒரு சிறு நிகழ்வாக தான் இது மாறப்போகுது. தமிழகம் முழுவதுமே இது செயல் இழந்தாலும் மழை கொடுக்க போகுது. அது அதிகமான கிழக்கு திசை காற்று வந்து கண்டிப்பாக ஈர்க்கப்பட்டு கண்டிப்பாக மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மழையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். காற்று பாதிப்பு பெருசாக இருக்காது. காற்று பாதிப்புகள் வட இலங்கையில் கரை கடக்கும் போது தான் இருக்கும். இது வட இலங்கை கரை கடக்கும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பலத்த சூறாவளி காற்று 50 முதல் 65 கிலோமீட்டர் மேலே கடலோரத்தில் சில மாவட்டங்களில் பதிவாகுவது வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நாளை இரவு மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்களே கவனமாக இருங்க. நாளை இரவு, அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை மதியமே மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் இந்த கடலோரத்தில் நாளை மதியம் முதல் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஜனவரி 10, 11, 12, 13ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. நன்றி, வணக்கம். ரொம்ப லாங்காக பேசிட்டேன். மேற்கேயும் மழை இருக்கும், கிழக்கையும் மழை இருக்கும். இந்த சுழற்சியால் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். நன்றி.